அன்புக்கினிய சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலில் எண்ணற்ற உறவுகள் வந்து தினந்தோறும் நமக்கு ஏதாவது செய்திகள் கிடைக்காதா அப்படின்னு காத்துட்ருப்பீங்கன்னு எனக்கு தெரியும். அதுலேயும் குறிப்பாக நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா தினந்தோறும் வேலைக்கு செல்லக்கூடிய எண்ணற்ற நபர்கள், கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் தான் நம்ம சேனலுடைய சப்ஸ்கிரைபராக அதிக அளவில் இருக்கீங்க. ஆக உங்களுக்கு ஒரு பட்டா பிரச்சனையாக இருக்கலாம், நில அளவை சம்மந்தமான பிரச்சனையாக இருக்கலாம், ரேஷன் கார்டு சம்மந்தமான பிரச்சனையாக இருக்கலாம், கவர்மெண்ட்டுக்கிட்ட நீங்கள் மனு கொடுத்து அந்த மனுவுக்கு தீர்வு கிடைக்காத பிரச்சனையாக இருக்கலாம், இப்படி சொத்தில் ஏதாவது வில்லங்க பிரச்சனையாக இருக்கலாம். இப்படி பல பிரச்சனைகளை நீங்கள் எதிர்நோக்கி தான் நம்ம சேனலை நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. அதோட நம்ம சேனலோட அனலைஸ் பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனலை தேடக்கூடிய நபர்கள் எல்லாமே இந்த விஷயத்துக்காண்டி தான் தேடிட்டு இருக்காங்க. தனக்கான தேவை, சிக்கல், பிரச்சனை அப்படிங்கிற ஒரு விஷயம் எப்போது வருதோ அப்போது மட்டும் நம்ம சேனல் வந்து தேடப்படுது, அது சம்மந்தமான வீடியோக்கள் பார்க்கப்படுது. அவங்க எல்லாருக்கும் வந்து ஒரு விஷயத்தை நான் சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கேன். 74 வயசில் ஒரு முதியவர், அவர் வந்து சேலத்தில் இருக்கார். அவர் வந்து சென்ற வாரத்தில் திடீர்னு வந்து என்னை நேரடியாக வந்து நம்ம வீட்டுக்கே வந்து சந்தித்தார். எனக்கு ரொம்ப ஆச்சரியம், ஏன் இவ்வளவு தூரத்துலேருந்து வந்து நீங்கள் என்னை சந்திக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது அவர் சொன்ன ஒரு விஷயம் என்னென்னா, இந்த சமூகத்திற்காக நீங்கள் எவ்வளவோ நல்ல விஷயங்களை செய்து கொண்டு இருக்கிறீர்கள். உங்களை ஒரு முறை நான் மதுரையில் சந்தித்தேன், புத்தக வெளியீட்டு விழா ஹக்கீமோட மீட்டிங்கில் சந்தித்தேன், உங்களுக்கு என்னை நினைவு இருக்கா என்னென்னு தெரியல அப்படின்னு சொல்லி அறிமுகப்படுத்திக்கிட்டார். அவர் சொன்ன விஷயம்னா, என்னுடைய இண்டிவிஜுவல் பிரச்சனை ஒரு பிரச்சனை இருக்குது, நான் அதற்காக தான் வந்து நான் ஃபஸ்ட்டு முன்னெடுத்தேன். அதுக்கப்புறம் பல விஷயங்களை நான் யோசனை பண்ணி பார்க்கும்போது இந்த சமூகத்தில் எவ்வளோ பெரிய தவறுகள் தப்புகள் நடந்துக்கிட்டே இருக்குது, அப்போ இதை யார் தடுக்கணும், இதை யார் வந்து சரி செய்யணும் அப்படிங்கிற பொறுப்பில் நான் யோசித்து பார்க்கும்போது உங்களை போன்ற ஆட்கள் தான் வந்து அதுக்கு வந்து நீங்கள் முன்னெடுத்துட்டு இருக்கிறீங்க. ஆகவே வந்து உங்களை நேரடியாகவே வந்து சந்தித்து உங்களோட ஒரு சில மணி நேரங்கள் நான் செலவு செய்யணுங்கிறக்காண்டி நான் வந்தேன் அப்படின்னு சொன்னார். என்ன எதிர்பார்ப்போடு நீங்கள் வந்தீங்க அப்படின்னு கேட்டால், அவர் ஒரு டிபார்ட்மெண்ட்டை சொல்லி இந்த டிபார்ட்மெண்ட்டில் ஒரு சில நிகழ்வுகள்லாம் நடந்துகிட்ருக்கு, அந்த நிகழ்வுகளை நாம் தவிர்க்கணும். இது எனக்கான பாதிப்பு மட்டுமல்ல, ஒட்டுமொத்தமாக வந்து சேலம் டிஸ்ட்ரிக்டில் இருக்க அத்தனை பேருக்கும் இது ஒரு மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய விஷயமா இருக்குது. ஆகவே இதை நீங்கள் முன்னெடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தார். அப்போ தம்பி ஜான் புருட்டோ போன் அடித்து வர சொல்லி ஒரு சில விஷயங்கள்லாம் கலந்தாய்வு செய்து அவருக்கு ஒரு பெட்டிஷன் வந்து நம்ம ரெடி பண்ணி, அது போக வந்து நாங்கள் ஒரு சில பெட்டிஷன்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி அனுப்புறதுக்கான முயற்சிகளை வந்து தற்போது நாங்கள் களமிறங்கிட்டு இருக்கோம். இதை ஏன் நான் சொல்கிறேன்னா, இந்த 74 வயதுலையும் ஒரு விஷயத்தை தேடி போனால் தான் பெற முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவர் கரெக்டாக வந்து மைண்டில் வச்சுட்டார். அப்போ ஒரு பிரயாசம் எடுக்கணும், ஒரு தேடுதல் முயற்சி பண்ணணும். அப்படிங்கிறப்போ தான் நம்ம ஒரு விஷயத்தை சக்ஸஸ் பண்ண முடியும். இப்போ நிறைய பேர் ஒரு வீடியோ வெளியிட்டோடனே பல கேள்விகளை அடுக்கடுக்காக வைக்கிறீங்க. அந்த கேள்விகள் கேட்ட உடனே உங்களுக்கு வந்து பதில் கிடச்சிடணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. அது தவறு கிடையாது. கேள்வி கேட்க கேட்க தான் உங்களுடைய நாலேஜ் வந்து வளரும், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதே சமயத்தில் கேள்வி கேட்குற அந்த ஒரு விஷயத்தை நீங்கள் தேடுதலில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தி நீங்கள் தேட ஆரம்பிச்சிங்க அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் கேட்ட ஒரு கேள்வியாக இருக்கும், ஆனால் உங்களுக்கு பதில் 10 பதில் கிடைக்கும். ஸோ அப்படி தான் நாங்கள்லாம் தேடி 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 இந்த இடத்த வந்து நம்ம பிடிச்சிருக்கிறோம். ஆகவே வந்து உறவுகளுக்கு நம்ம சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் நீங்களே பயிற்சி பண்ணுங்கள், நீங்களே முயற்சி பண்ணுங்கள். ஒரு பெட்டிஷன் எழுதணுமா, ஒரு பெட்டிஷனுக்கு மாடல் கேட்குறீங்க, எத்தனையோ மாடல் வந்து நம்ம கொடுக்குறோம். ஆக்கிரமிப்பு அகற்றுவதற்கு 540 இப்படி தான் மனு எழுதணும் அப்படின்னு சொல்லி கொடுக்குறோம். ஒரு ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில் RTI போடணும், ஒரு வாரிசான்று கேட்கணும், அது சம்மந்தமாக ஒரு RTI போடணும், இல்லை ஒரு பட்டா சம்மந்தமாக RTI போடணும், ஒரு நில அளவு சம்மந்தமாக RTI போடணும். இதுக்கெல்லாம் பல மாடல்களை வந்து நம்ம கொடுத்துருக்கோம். அப்போ ஒவ்வொரு முறையும் நம்ம வீடியோ வெளியிடும்போது நம்ம வீடியோக்கிற டிஸ்கிரிப்ஷனில் இது சார்ந்த தகவல்களை நம்ம பகிர்ந்துகிட்டே இருக்கோம். நீங்கள் வந்து ஒரு வீடியோ பார்த்துட்டு அந்த வீடியோ வந்து ஒரு 10 நிமிஷம் இருக்குன்னா அதில் 2 நிமிஷம் மட்டும் அந்த வீடியோ பார்த்துட்டு ஒரு கேள்வி உங்களுக்கு என்ன தோணுதோ அந்த கேள்வி நீங்கள் வந்து எழுதி வச்சுருங்க. டிஸ்கிரிப்ஷன்லையும் போய் பார்க்குறதில்ல, அந்த வீடியோ முழுமையாகவும் பார்க்குறதில்ல. அப்படி நீங்கள் முழுமையாக பார்ப்பதற்கு நேரத்தை நீங்கள் ஒதுக்கீடு செய்து செலவு செய்து நீங்கள் தேடுதலை இன்னும் தீவிரப்படுத்தினா மட்டும்தான் நீங்கள் நினைக்கிற விஷயத்தை உங்களால் சக்ஸஸ் பண்ண முடியும். 74 வயசு முதியவர் தன்னுடைய பிரச்சனையை தீர்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம இந்த வயசில் ஒரு முயற்சி எடுத்தால் நம்ம அதை ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு மனசில் ஒரு எண்ணத்தை வந்து வச்சுருக்காரு இல்லையா, அந்த எண்ணத்தை போல் நீங்களும் வந்து வச்சுக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ எங்களுடைய மாவட்டத்தில் இருக்கிற RS மங்கலம் அப்படிங்கிற பகுதிக்கு நான் ஒரு முறை போயிருந்தேன். அப்போ போயிருக்கும்போது திடீர்னு அங்கே ஒருத்தர் எதர்ச்சியாக சந்திக்கிறார். எதர்ச்சியாக சந்தித்து, தம்பி நீங்கள் வந்து இந்த யூடியூப் முருகேசன் தானே அப்படின்னு. ஆமாங்க அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப சந்தோஷம் தம்பின்னு கை கொடுத்து அவருக்கு திடீர்னு அவர் ஏரியாவில் என்னை சந்திச்சதில் அவருக்கு பெரிய சந்தோஷம் ஆகிப்போச்சு. உடனே நம்மள்ட்ட கை கொடுத்து பயங்கரமாக நீங்கள் டீ சாப்பிட்டே ஆகணும்னு நம்மளை டீ சாப்பிடலாம் கூட்டி போனார். அப்போ அவர் சொன்ன விஷயம் என்னென்னா, பல பிரச்சனைகள் எனக்கு இருக்குது, நாங்கள் இது வரைக்கும் வந்து உங்களை தொந்தரவு பண்ணல, ஆனால் உங்களுடைய வீடியோக்கள் எல்லாத்தையும் நான் ஒன் பை ஒன்னாக பார்த்து பல பிரச்சனைகளை நான் சரி பண்ணிக்கிட்டே வாரேன். அவருக்கு வயசு எவ்வளோ இருக்குங்க? கிட்டத்தட்ட 60லேருந்து 65 வயசு இருக்கும் அவருக்கு. அவர் என்னென்னா, நான் உங்களை டிஸ்டர்ப் பண்ணலை தம்பி, டிஸ்டர்ப் பண்ணாமலே இவ்வளோ விஷயங்கள் நான் செஞ்சுட்டு வரேன். அப்போ நான் என்ன காரணம்னா, உங்களுடைய வீடியோ ஒவ்வொன்றையும் நான் முழுமையாகவும் தெளிவாகவும் கவனமாகவும் 1க்கு 2 முறை நான் பார்ப்பேன். பார்த்துட்டு நான் அதில் நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படிங்கிறத சரியாக நான் ஃபாலோ பண்ணுவேன். ஃபாலோ பண்ணி நான் என்னோடய வெற்றி பாதைகளை வந்து நான் வந்து தொடர்ந்துகிட்டே இருக்கேன். ஒரு சில இன்னும் பிரச்சனைகள் இருக்குது, நான் உங்களை வந்து இன்னும் கூடுதலாக நேரில் வந்து உங்களை நான் சந்திக்கிறேன்னு சொல்லி என்னோடய மொபைல் நம்பர் வாங்கிட்டார். அவர் கூடுதலாக சந்திக்க வரேன்னு சொல்லியிருக்காரு. இது இல்லாமல் ராமநாதபுரத்துக்கு ஒரு இடம் போயிருந்தேன். அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்டோ டிரைவர், அவர் திடீர்னு நம்மளை வந்து சந்திச்சுட்டு, சகோ அந்த மாதிரி வந்து அவங்கள பார்த்ததில் ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஏரியாவில் என்னை பார்த்தோன்னே அவருக்கு பெரிய சந்தோஷம். அவர் இந்த மாதிரி பல விஷயங்கள்லாம் மூவ் பண்ணுற இது சொன்னார். ஊராட்சி நிர்வாகத்தில் இவ்வளோ பிரச்சனைலாம் இருக்குது, அதெல்லாம் சரி பண்ணுறதுக்கு நான் உங்கள் வீடியோ பார்த்து தான் எல்லாம் சரி பண்ணிகிட்டே இருக்கேன். கண்டிப்பாக உங்கள் வீடியோ ஒன்றே நான் மிஸ் பண்ணாமல் நான் கடைசி வரைக்கும் பார்ப்பேன் சுகம். நீங்கள் சொல்கிற விஷயத்தை நான் அப்படியே ஃபாலோ பண்ணுவேன். இது வரைக்கும் வந்து சக்ஸஸ் நிறைய நடந்திருக்கு அப்படின்னு பல இடங்களில் பல தகவல்கள் நம்மளுக்கு வரக்கூடியது என்னென்னா, நான் முழுமையாக உங்களுடைய வீடியோவை நான் முழுமையாக பார்த்தேன், ஆகவே என்னால் சக்ஸஸ் பண்ண முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
நான் சொல்கிறத வச்சு உறவுகள் என்ன நினைப்பீங்கன்னா, இவனோட வீடியோ முழுசாக பார்க்க சொல்கிறேன் அவன், அதுக்கு தான் அவன் பேசுகிறான் போல அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. அது இல்லைங்க நம்மளோட நோக்கம். ஒரு கருத்தை நாம் முன்வைக்கிறோம், ஒரு தகவலை நாங்கள் உங்களுக்கு பகிர்கிறோம் என்று சொன்னால் அந்த தகவலில் 100% என்ன சொல்கிறோங்கிறத நீங்கள் முதல்ல உள்வாங்கணும். அதற்கான நேரத்தை நீங்கள் முதல்ல செலவிடணும். அப்படி செலவிட்டு அதை சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்கள் உள்வாங்கி அது சம்பந்தமான விஷயங்களை நீங்கள் செயலில் காட்டும்போது தான் நீங்கள் 100% உங்களுடைய பிரச்சனைகளிலிருந்து சக்ஸஸ் பண்ணிக்க முடியும். இல்லைன்னா கண்டிப்பாக நீங்கள் கேள்வி மேலே கேள்வி கேட்டுட்டு தான் இருப்பீங்களே தவிர உங்களால் சக்ஸஸ் பண்ணவே முடியாது. எண்ணற்ற உறவுகளை நான் பார்க்குறேன். திடீர்னு ஃபோன் பண்ணி அண்ணே ஒரு 5 நிமிஷம் மட்டும் உங்கள்கிட்ட பேசுகிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி ஓகே 5 நிமிஷம் பேசுங்க அப்படின்னு பேசிக்கிட்டே இருக்கும்போது கிட்டத்தட்ட அரை மணி நேரத்துக்கு தாண்டி போயிடும். அன்றைக்கி ஒருத்தர் அண்ணே 5 நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு 37 நிமிஷம் பேசினார். சரி ஓகே, உறவுகள் கேட்கக்கூடிய கேள்விகளை நம்ம பதில் சொல்கிறோம். நம்ம நேரம் ஃப்ரீயாக இருக்கும்போது கண்டிப்பாக அழைப்புகளை ஏற்று நம்ம பதில் சொல்கிறோம். அப்படி பதில் சொல்லிட்டு இருக்கும்போது அவருக்கான தேவைகள் எல்லாத்தையும் நான் சொல்கிறேன். அவர் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பூரா பதில் சொல்கிறேன். முடித்ததுக்கப்புறம் திரும்ப மறுபடியும் தம்பி ஜான்புர்ட்டோட அழைப்புக்கு போய் அவனுக்கிட்ட கிட்டத்தட்ட 40 நிமிஷம் பேசியிருக்காப்புல. அது அல்லாமல் அவரோட சந்தேகத்தை மறுபடியும் ஒரு வாட்ஸ்அப் குழுவில் போய் எங்கள்கிட்ட கேட்ட தகவலை எல்லாத்தையும் அந்த குழுவில் இப்போ லெட்டராக எழுதி போடுறாப்புல, இதுக்கு பதில் சொல்லுங்க அப்படின்னு. அப்போ நம்ம என்ன நினைக்கக்கூடியது, என்னுடைய 40 நிமிடம், அவனுடைய 40 நிமிடம், இவங்க கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா இவ்வளவு நேரங்களை இவருக்காக நம்ம செலவு செய்தோமே, ஆனாலும் இவர்கள் நம்ம சொல்லக்கூடிய அந்த கருத்தை உள்வாங்கலையே, அப்பா நம்ம செலவு செய்த நேரத்துக்கான பலன் என்ன அப்படின்னு யோசிக்க தோணுதா இல்லை? இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறதுக்காக தான் நம்ம இந்த பதிவுகளை பதிவிடுறோம். ஆகவே கேள்விகளை நீங்கள் கேளுங்கள். கண்டிப்பாக நீங்கள் கேட்கக்கூடிய எல்லா கேள்விகளையும் நாங்கள் பார்த்துட்டு தான் இருக்கோம். பதில் சொல்லலைன்னா கூட நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். அதெல்லாம் கண்டிப்பாக நம்ம ஒரு கேதர் பண்ணி உங்கள் எல்லாத்துக்குமான ஒரு தீர்வை நிச்சயமாக வீடியோவாக வெளியிட்டு கொண்டு இருக்கிறோம். நமக்கு நேரம் கிடைக்கும் போது அதை கண்டிப்பாக நம்ம செஞ்சு கொண்டு இருக்கோம். ஆகவே தொடர் முயற்சி பண்ணுங்கள். ஒவ்வொரு வீடியோ நம்ம வெளியிடும்போது அந்த வீடியோ கீழே ஆக்கிரமிப்பு சம்மந்தம் வெளியிட்டோமா, பட்டா சம்மந்தமாக வெளியிட்டோமா, அது கீழே கண்டிப்பாக வெப்சைட்டு, அது கீழே மாடல் மனு எல்லாமே கொடுத்துட்டே இருப்போம். ஸோ அதனால் வந்து உறவுகள் தவறாமல் உங்களுடைய முயற்சிகளை தொடருங்கள். தொடர்ந்து நீங்கள் வந்து வெற்றி பயணத்தை நீங்கள் முன்னெடுக்கணும் அப்படின்னா நீங்கள் கேள்வி கேட்குற நேரங்களை தவிர்த்துட்டு உங்களோட தேடுதல் நேரத்தை அதிகப்படுத்துங்க. நிச்சயமாக உங்கள் செயல்களை தீவிரப்படுத்துங்க. வெற்றி என்பது உங்களுடைய அருகிலே வந்து நிற்கும் அப்படிங்கிறத சொல்லிக்க விரும்புகிறேன். மீண்டும் நல்லது உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.